எங்கள் யூடியூப் சேனலில் இணைந்து இதுபோன்ற இன்னும் பல ஊட்டக்கரைசல் கதைகளை கேளுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் இதயத்தை தொடும் ஒரு செய்தியை சுமந்து வரும். நமது சேனலில் உள்ள ஒளியின் கிராமம் முழு கதை வீடியோவை பார்வையிடவும். அங்கு இந்த கதை அழகான அனிமேஷன் மற்றும் குரலோவர்டன் வாழ்விக்கப்பட்டுள்ளது. பெல் பட்டனை அழுத்தவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மணி ஐக்கனை கிளிக் செய்யவும். இதுபோன்ற கெண்ட கதைகளை பெற நம்முடையது ஃபாமிலியில் இணையுங்கள். அன்புடன் கதையவெறி கதையின் தொடர்ச்சி. காலம் ஓடியது. ஒளியின் கிராமம் என்ற பெயர் முழு நாட்டிலும் பரவியது. வெவ்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் இந்த அற்புதமான கிராமத்தை பார்க்க வந்தனர். சிலர் தங்கள் வாழ்க்கையில் ஒளியை தேடி வந்தனர். சிலர் வியப்புடன் இந்த மாற்றத்தை காண வந்தனர். ஒரு நாள் ஒரு இளம் பெண் கிராமத்திற்கு வந்தாள். அவளின் கண்களில் துயரம் தெரிந்தது. அவள் தனது குடும்பத்தை இழந்துவிட்டு எங்கும் திக்கற்று நின்றாள். கிராம மக்கள் அவளை அன்போடு வரவேற்றார்கள். எலியாவின் பேரன் லியாம் அவளுக்கு உதவினான். உனக்கு என்ன தேவை என்று கேட்டான் லியாம். எனக்கு ஒரு வீடு தேவை, ஒரு வாழ்க்கை தேவை என்று கண்ணீர் விட்டாள் அந்த இளம் பெண். லியாம் புன்னகைத்தான். இங்கே எல்லோருக்கும் வீடு உண்டு, எல்லோருக்கும் வாழ்க்கை உண்டு. நீயும் இங்கே தங்கிவிடு. அந்த இளம் பெண்ணின் பெயர் மாயா. அவள் கிராமத்தில் தங்கினாள். கிராம மக்கள் அவளுக்கு ஒரு சிறிய வீடு கட்டித் தந்தார்கள். ஒவ்வொரு நாள் மாலையும் அவள் தன் வீட்டு விளக்கை ஏற்றுவாள். அந்த விளக்கின் ஒளி அவளின் இதயத்தில் இருந்த துயரத்தை குறைத்தது. சில மாதங்களுக்குப் பிறகு மாயாவும் லியாமும் காதலித்தனர். அவர்களின் திருமணம் கிராமத்தின் மிக பெரிய விழாவாக நடந்தேறியது. திருமண நாளில் மலை முகட்டிலிருந்து கிராமம் வரை எல்லா விளக்குகளும் ஏற்றப்பட்டன. அந்த ஒளி வழியில் மாயா மற்றும் லியாம் நடந்து சென்றனர். வயதான எலியா இந்த காட்சியை பார்த்து மகிழ்ச்சியால் கண்ணீர் விட்டார். இதுவே வாழ்க்கை. ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுவது, ஒருவருக்கொருவர் ஒளி காட்டுவது என்று சொன்னார். மாயா மற்றும் லியாம் தங்கள் வாழ்க்கையை இணைத்து கொண்டனர். அவர்கள் கிராமத்தின் புதிய தலைமுறையை பிரதிநிதித்துவப்படுத்தினர். எலியா வயதானதால் லியாம் கிராமத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய சவால் வந்தது. கடும் மழை பெய்து கிராமத்திற்குள் பயணிக்கும் பாதை மூடப்பட்டுவிட்டது. உணவுப் பொருட்கள் வெளியில் இருந்து வரவில்லை. கிராம மக்கள் கவலையடைந்தனர். ஆனால் லியாம் தன்னம்பிக்கையுடன் இருந்தான். நாம் பயப்பட வேண்டாம். நம்மிடம் ஒளி இருக்கிறது. நம்மிடம் அன்பு இருக்கிறது. இதுவே போதும் என்றான். கிராம மக்கள் ஒன்று சேர்ந்தனர். ஒவ்வொருவரும் தங்களிடம் இருந்தவற்றை பகிர்ந்து கொண்டனர். சிலர் தங்கள் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை கொண்டு வந்தனர். சிலர் தங்கள் மாட்டுப் பாலை பகிர்ந்தனர். சிலர் தங்கள் கைவண்ணத்தால் உணவு தயாரித்தனர்.
அந்த கடினமான நேரத்தில் கிராமம் முழுவதும் ஒரே குடும்பம் போல் இருந்தது. ஒவ்வொரு வீட்டு விளக்கும் ஒரே சமயத்தில் ஏற்றப்பட்டது. அந்த ஒளி அவர்களின் ஒற்றுமையைச் சொல்லியது. இரண்டு வாரங்களுக்குப் பிறகு மழை நின்றது. பாதை திறக்கப்பட்டது. வெளியே இருந்து உதவி வந்தது. ஆனால் கிராம மக்கள் தாங்களாகவே தங்கள் பிரச்சனையை தீர்த்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வு கிராமத்தின் ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்தியது. அண்டை கிராமங்கள் கூட இந்த ஒற்றுமையை பாராட்டின. எலியா மிகவும் முதுமை அடைந்துவிட்டார். ஒரு நாள் அவர் தன் கடைசி நேரத்தை நெருங்கினார். கிராம மக்கள் அனைவரும் அவரைச் சூழ்ந்து நின்றனர். எலியா கண்களை திறந்து சுற்றி பார்த்தார். நான் போகிறேன். ஆனால் நான் கவலைப்படவில்லை. ஏனெனில் நீங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் ஒளியாக மாறியிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அவர் தன் கையிலிருந்த ஒரு சிறிய விளக்கை லியாமிடம் கொடுத்தார். இதை எப்போதும் பராமரி. இது நமது கிராமத்தின் ஆத்மா என்று கூறினார். எலியா அமைதியாக கண்களை மூடினார். கிராமம் முழுவதும் ஒரே நிம்மதியான மௌனம் பரவியது. லியாம் எலியாவின் விளக்கை ஏந்தினான். அந்த விளக்கு மற்ற விளக்குகளை விட சிறியதாக இருந்தது. ஆனால் அதன் ஒளி மிகவும் பிரகாசமாக இருந்தது. அன்று இரவு கிராமம் முழுவதும் எலியாவின் நினைவாக விளக்குகள் ஏற்றப்பட்டன. மலை முகட்டிலிருந்து கிராமம் வரை ஒரு பெரிய ஒளி வழி உருவானது. அந்த ஒளிவழி வானத்தில் உள்ள நட்சத்திரங்களுடன் இணைந்தது. லியாம் மற்றும் மாயா கிராமத்தை நன்றாக நிர்வகித்தனர். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஒளி திருவிழா வை சிறப்பாக நடத்தினர். இந்த திருவிழா எலியாவின் நினைவாகவும் கிராமத்தின் ஒற்றுமையின் கதையின் தொடர்ச்சி. காலம் கடந்து கொண்டே இருந்தது. ஒளியின் கிராமம் தன் பெயருக்கேற்ப விளங்கியது. லியாமும் மாயாவும் தங்கள் கடமைகளை தங்கள் குழந்தைகளிடம் ஒப்படைத்து அமைதியான முதுமை காலத்தை கழித்தனர். சிறு எலியா இப்போது முதிர்ந்த தலைவனாகவும் அவனது தங்கை ஒளி அறிவும் அன்பும் நிறைந்த ஆலோசகையாகவும் விளங்கினார்கள். ஒரு நாள் கிராமத்தை அடுத்துள்ள பெரிய நகரத்திலிருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்தார். அவர் கிராமத்தின் வரலாறு மற்றும் ஒளி திருவிழா பற்றி ஒரு விரிவான கட்டுரை எழுத விரும்பினார். அவர் கிராம மக்களுடன் நாட்கள் கழித்து ஒவ்வொருவரின் கதைகளையும் கேட்டுத் தொகுத்தார். மலையுச்சியில் அமைந்திருந்த நினைவு மண்டபத்தில் இருந்த எலியாவின் விளக்கை பார்த்த ஸ்ரீஃபோ அவர் மெய்சிலிர்த்து போனார். இந்த ஒரு சிறிய விளக்கிலிருந்து தோன்றிய ஒளி ஒரு முழு கிராமத்தின் வாழ்க்கையையே மாற்றியமைத்ததா என்று வியப்புடன் கேட்டார் பத்திரிகையாளர். சிறு எலியா புன்னகைத்தான். ஒளி எப்போதும் சிறியதாகத் தோன்றும். ஆனால் அதன் சக்தி அளவிட முடியாதது. எங்கள் பாட்டனார் எலியா எங்களுக்கு சொல்லி வைத்தது இதுதான். ஒளியை பார்க்க மட்டும் செய்யாதே, நீயே அந்த ஒளியாக மாறு.
பத்திரிகையாளரின் கட்டுரை வெளியானது. அது முழு நாட்டின் கவனத்தையும் ஈர்த்தது. மக்கள் தொகுதிகள், பள்ளி மாணவர்கள், ஸ்ஹன்ஸ்ஹி அரசியல்வாதிகள் கூட ஒளியின் கிராமம் பார்வையிட வந்தனர். அவர்கள் அனைவரும் கிராம மக்களின் எளிய வாழ்க்கை முறை, ஒற்றுமை மற்றும் பிறருக்கு காட்டும் அன்பில் ஈர்க்கப்பட்டனர். இந்த வருகைகள் கிராமத்தின் அமைதியை சிறிது சிறிதாக பாதிக்கத் தொடங்கின. சில இளைஞர்கள் நவீன வாழ்க்கை முறையை நோக்கி ஈர்த்தனர். பழமைவாதிகளுக்கும் மாற்றத்திற்கானவர்களுக்கும் இடையே சிறு சிறு மனக்கசப்புகள் தோன்றின. இதை உணர்ந்த சிறு எலியா ஒரு முக்கியமான கூட்டத்தை கூட்டினான். நமது ஒளி வெளியே இருந்து வரும் ஒளிகளால் மங்கிவிடக் கூடாது. நாம் மாற்றத்தை ஏற்கலாம், ஆனால் நமது அடையாளத்தை இழக்கக்கூடாது என்று உரையாற்றினான். அவனது தங்கை ஒளி ஒரு முக்கியமான யோசனையை முன்வைத்தாள். நாம் நவீனத்தையும் பாரம்பரியத்தையும் இணைக்கலாம். நமது விளக்குகளை சூரிய சக்தியால் செயல்படும் வகையில் மாற்றலாம். இப்படி நாம் இயற்கையையும் காப்பாற்றியவர்களாக இருப்போம் என்றாள். இந்த யோசனை அனைவருக்கும் பிடித்திருந்தது. கிராமம் முழுவதும் சூரிய ஒளி விளக்குகள் நிறுவப்பட்டன. பழைய விளக்குகள் அருங்காட்சியகத்தில் இடம் பெற்றன. இந்த மாற்றம் கிராமத்தின் பாரம்பரியத்தை காப்பதோடு சுற்றுச்சூழல் பாரம்பரியத்தையும் சேர்த்து கொண்டது. ஆண்டுகள் ஓடின. கிராமம் சிறிய மாற்றங்களை ஏற்றுக்கொண்டது, ஆனால் அதன் இதயம் அப்படியே இருந்தது. வயதான லியாம் மற்றும் மாயா தங்கள் கண்களால் தங்கள் கிராமம் வளர்வதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரு அமைதியான மாலை, அவர்கள் இருவரும் தங்கள் வீட்டு முற்றத்தில் அமர்ந்து மலையுச்சியில் எரியும் நினைவு மண்டபத்தின் ஒளியை பார்த்து கொண்டிருந்தனர். நமது வாழ்க்கை முழுமையானது என்று மாயா சொன்னாள். ஆம், நமது ஒளி இனி என்றும் அணையாது என்று லியாம் பதிலளித்தான். அவர்களின் வாழ்க்கை வட்டம் முழுமை அடைந்தது போல் தோன்றியது. கிராமம் இனி தன் கால்களில் நிற்கும் திறன் பெற்றுவிட்டது. புதிய தலைமுறை பழைய பாடங்களை கடைபிடித்து புதிய வழிகளில் முன்னேறத் தயாராக இருந்தது. மலையுச்சியில் இருந்து வரும் ஒளி இன்னும் கிராமத்தை பார்த்து புன்னகைத்துக் கொண்டிருந்தது. கீழே மனிதர்களின் ஒளி, அவர்களின் வீடுகள், அவர்களின் இதயங்கள் அனைத்தும் ஒரே வெற்றியின் கதையைச் சொல்லிக் கொண்டிருந்தன. இருள் எப்படி இருந்தாலும் ஒளி எப்போதும் வெல்லும் என்பதை. தொடரும். இன்னும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தால் இன்னும் இதை போன்ற கதைகள் உங்களுக்கு வந்தடையும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.